ஒரு ஊரில் பெண் ஒருவர் தான் வேலை செய்யும் இடங்களில் அதிகமான துன்பங்களை அனுபவித்ததால் நிம்மதியை தேடி ஒரு துறவியிடம் சென்று, ஐயா, என்னோடு வேலை செய்கிறவர்கள் என்னை தொந்தரவு செய்கிறார்கள். என்னால் நிம்மதியாக வேலை செய்ய முடியவில்லை. எனக்கு ஒரு ஆலோசனை தாருங்கள் என்றார். இதை கேட்ட துறவி, உன் உள்ளங்கையில் சிறிது தண்ணீர் எடுத்து அதை ஆசிரமத்தை சுற்றிலும் சிந்தாமல் கொண்டு வா என்றார். அதேபோல் அந்த பெண்ணும் கையில் உள்ள தண்ணீரை சிந்தாமல் ஆசிரமத்தை சுற்றிலும் கொண்டு வந்து சேர்த்து விட்டாள். இதை பார்த்த துறவி, உன்னால் எப்படி தண்ணீரை சிந்தாமல் கொண்டு வர முடிந்தது என்றார். அதற்கு அந்த பெண், என் கவனம் முழுவதும் அந்த தண்ணீரிலே இருந்தது என்றார். அதற்கு துறவி, இதே போலத்தான் நீ வேலை செய்யும் இடங்களிலும் உன் விஷயத்தில் மட்டும் கவனம் இருக்க வேண்டும். உன்னுடைய வேலையிலும் உன் நோக்கத்திலும் கவனம் செலுத்தாமல் மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள், எப்படி நடந்து கொள்கிறார்கள், யாரிடம் உண்மை இருக்கிறது, யாரிடம் தவறு இருக்கிறது என்று உன் நோக்கத்தை கைவிட்டு அடுத்தவர்களுடைய விஷயத்தில் சிந்தனையை செலுத்த தொடங்கிவிட்டால் உன் வாழ்க்கை துன்பமாக மாறிவிடும். நீ இப்பொழுது கஷ்டப்படாமல் நிம்மதியாக இருப்பதற்கு அடுத்தவரை பற்றி கவலைப்படுவதை விட்டுவிட்டு உன் வேலையில் மட்டும் மனதை செலுத்து, நிம்மதி தானாக வரும் என்று துறவி அந்த பெண்ணுக்கு ஆலோசனை கூறினார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் துன்பமில்லாமல் வேலை செய்வதற்கு உங்களோடு வேலை பார்ப்பவர்களை குறை சொல்வதை விட்டுவிட்டு அவர்களை நேசிக்க தொடங்குங்கள். அன்பு மட்டும்தான் உங்களுக்கு வரும் துன்பங்களை நீக்கி மன நிம்மதியாக உங்களை வழிநடத்தி செல்லும். மற்றவர்கள் செய்கிற அதே தவறை நீங்களும் தொடர்ந்து செய்ய தொடங்கினால் உங்கள் வாழ்க்கை முதலில் நலமாக செல்வது போல் தோன்றும். எதிர்பாராத நேரத்தில் அதிர்ச்சியும் மன அழுத்தமும் உண்டாகும் நிகழ்வுகள் ஏற்படலாம். இவற்றை தவிர்த்து எல்லா நேரத்திலும் அமைதியாக இருப்பதற்கு எதிர்வினையாற்றும் செயல்களை விட்டுவிடுங்கள். மற்றவர்களை தவறாக நினைப்பதை விட்டுவிட்டு எல்லாரும் நல்லவர்கள் என்ற விழிப்புத்தன்மை, அந்த பார்வை ஒரு மனிதனுக்கு ஏற்பட்டுவிட்டால் பார்க்கும் வேலை ஆனந்தமாக மாறத் தொடங்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.